எங்களோட ஊர் பார்த்தீங்கன்னா கடலூர் மாவட்டத்தில் தெரிஞ்சதை நான் சொல்லிட்டேன். அடுத்தது ஒரு எக்ஸ்பிளைன் பண்ணுறோம். என்ன அண்ணா என்ன வேலை, செகண்ட் மேரேஜ் அதெல்லாம் கேட்குறீங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம்.
எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஆக்சுவலாக லாஸ்ட்டாக நாங்கள் போட்டிருந்த விளாக்ல ஒரு சின்ன ஹாய் சொல்லலாம் அப்படின்னு சொல்லி எடுத்தது தான் அது பெரிய விளாகாவே அமைஞ்சிருச்சு. நாங்கள் கோயிலுக்கு போனது, எங்களுக்கு நாங்கள் பரிகாரம் பண்ணது. ஆனால் அதை பார்த்துட்டு நிறைய பேர் இதுக்கு முன்னாடி உங்களோட எக்ஸ்பீரியன்ஸு, நாங்களும் கோயிலுக்கு போயிருக்கோம், ஒரு சில பேர் நாங்களும் போகணும்னு நினைக்கிறோம், இந்த கோயிலுக்கு எப்படி போகணும், ரூட் எங்க, அட்ரஸ் எங்கெல்லாம் கேட்டீங்க. எங்களோட ஊர் பார்த்தீங்கன்னா கடலூர் மாவட்டத்தில் சிதம்பரம் பக்கத்தில் காட்டுமன்னார் கோயிலுங்கிற ஊர். இங்கேருந்து மணல்மேடு வழியாக மயிலாடுதுறை போய், மயிலாடுதுறையிலேருந்து பேரளம், பேரளம் பக்கத்தில் அம்பகரத்தூர், அம்பகரத்தூர்லேருந்து கொஞ்சம் தூரத்தில் திருப்பாம்புரம், ரெண்டுமே ஒரு 10 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் தான். இன்கேஸ் நீங்கள் ஒரு காரைக்காலில் இருக்கீங்க அங்கே இருந்துன்னா அங்கேருந்து திருநள்ளாறு, திருநள்ளாறுலேருந்து அம்பகரத்தூர், அம்பகரத்தூர்லேருந்து திருப்பாம்புரம், இந்த மாதிரி கும்பகோணத்துல இருந்துன்னா அது ஒரு கனெக்டிவிட்டி. இது எல்லாமே வந்து ஒரு 360 டிகிரி சர்க்கிளில் தான் இருக்கும். நீங்கள் அதை எக்ஸாக்ட் அட்ரஸ் கூகுள் மேப்பில், இப்போல்லாம் எவ்வளோ டெக்னாலஜி இருக்கு இல்லையா, கூகுள் மேப்பில் சர்ச் பண்ணி போகலாம். ஸோ ஒரு சில பேர் கேட்டுட்டு இருந்தாங்க, திருப்பாம்புரத்தில் வந்து அங்கே தங்கறதுக்கெல்லாம் வசதி இருக்கா அப்படின்னு.
திருப்பாம்புரம் பத்தி சொல்லுங்க.
கண்டிப்பாக இருக்குது. திருப்பாம்புரம் அது வந்து ஆக்சுவலாக ஒரு ரூரல் வில்லேஜ். அதுக்கு நியர்பை ஏரியாவில் நிறையா ரெஸ்டாரண்ட்ஸு, நிறைய லாட்ஜஸ்லாம் இருக்குது, தங்குறதுக்கான வசதி இருக்குது. நீங்கள் கொஞ்சம் பிளான் பண்ணி வாங்க. நான் ஏற்கனவே பழைய வீடியோவில் சொன்ன மாதிரி தான் அந்த பூஜை அர்ச்சனை இதை பற்றிலாம் தெரிஞ்சுக்கிட்டு பிளான் பண்ணி வாங்க. இதை பற்றி நான் சொல்லிட்டேன், ஓகேவா? அடுத்தது ஒரு சில பேர் கமெண்ட்ல கேட்டிருந்தீங்க, நான் என்ன ஒர்க் பண்ணுறேன், எங்கே இருக்கேன், எங்கே வேலை செய்கிறேன்லாம் சொல்லி கேட்டிருந்தீங்க.
இருங்க, நீங்க இதை பத்தியே சரியா சொல்லல. திருப்பாம்புரம் கேட்டாங்கல்ல, திருப்பாம்புரம் வந்து எங்க இருக்கு முதல்ல?
ஆமாம்,
அது கும்பகோணத்துல இருக்கா?
திருப்பாம்புரம் பார்த்தீங்கன்னா நாகப்பட்டினம் மாவட்டம்.
அது எங்க
நாகப்பட்டினம் மாவட்டமாக இருந்து இப்போ மயிலாடுதுறை மாவட்டமாக மாறிச்சு.
அந்த பரிகாரம் பண்றாங்க பாருங்க, திருமணம் ஆகாதவங்களை வந்து லைனா உட்கார வச்சு, நீங்க வீடியோல பாத்திருப்பீங்க, லைனா உட்கார வச்சு ஒரு பரிகாரம் பண்றாங்க. அது வந்து மோஸ்ட்லி எப்பன்னா ஞாயிற்றுக்கிழமையில ராகுகால பூஜை நடக்கும்.
இல்லை இல்லை இல்லை, ஞாயிற்றுக்கிழமை மட்டும் இல்லைம்மா, எந்த ஒரு ராகு கால நேரமாக இருந்தாலும் எல்லா நாள்லையும் அந்த ராகு கால நேரத்தில் அந்த பூஜை பண்ணுவாங்க. எஸ்பெஷலி ஞாயிற்றுக்கிழமை எல்லாருக்கும் ஃப்ரீயாக இருக்கும் அப்படிங்கிறதுனால ஞாயிற்றுக்கிழமையும் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு சனி பயிற்சி அப்படின்னா திருநள்ளாறு சனி பகவான் கோயில், குரு பயிற்சி அப்படின்னா ஆலங்குடி குரு பகவான் கோயில். அந்த மாதிரி ராகு கேது பயிற்சினா காளஹஸ்தி, திருத்தணி பக்கத்துல காளஹஸ்தி சொல்லுவாங்க இல்லையா, அதுக்கு போக முடியாதவங்க, ரொம்ப தூரமா உள்ளவங்க தென் காளஹஸ்தின்னு சொல்லுவாங்க. அதுதான் திருப்பாம்புரம். ராகு கேது ரெண்டுமே ஒன்னா இருக்கிற கோயில். ஸோ ராகு கேது பயிற்சி இல்லை அது மூலயமா வர சங்கடங்கள் இதெல்லாம் தீரணும் அப்படின்னா இந்த கோயிலுக்கு குறிப்பா அந்த ராகு கேது பயிற்சியில வந்தீங்கன்னா ஸ்பெஷல் அர்ச்சனை பூஜைலாம் இதெல்லாம் பண்ணுவாங்க.
அதான் அது எப்ப போகணும்னு மட்டும் கரெக்டா சொல்லுங்க.
ராகு கேது பயிற்சி கண்டிப்பா போங்க. இன்னொன்று, ராகு கால நேரத்துல நீங்க உங்களோட அஸ்ட்ராலஜர் இருப்பாங்க, ஜோசியம் பார்த்துட்டு அவங்களாம் சொல்லுவாங்க இல்லையா, அதுக்கேற்ற மாதிரி அவங்கள்ட்ட கேட்டு போங்க. ஆனா குறிப்பா ராகு கால நேரத்துல தான் போகணும். லாஸ்ட் வீடியோ நீங்க பாருங்க.
இப்ப லாங்ல இருந்து வரீங்க அப்படின்னா அது மட்டும் தெரிஞ்சுட்டு அதை போக வேண்டியதுதான்.
ஆமா, திருப்பாம்புரம் அப்படிதான், அம்பகரத்தூருமே அப்படிதான். குறிப்பா செவ்வாய்க்கிழமெல்லாம் போனீங்கன்னா ரொம்ப கூட்டமா இருக்கும். ஸ்பெஷல் பூஜை அதெல்லாம் நிறைய நடக்கும். நீங்க போனீங்கனாலே தெரியும். இது நாங்க ரெண்டு பேரும் இது எங்க கல்யாணத்துக்காக வேண்டிக்கிட்டது. இன்னொன்று, எங்களுக்கு நிறைய நல்லதும் நடந்திருக்கு. சரியா? அதனாலதான் நான் உங்ககிட்ட அதை வந்து நான் அதை ஷேர் பண்ணதுக்கான காரணமே அதுதான். கண்டிப்பா உங்களுக்கு நல்லது நடக்கும், ஒரு பாசிட்டிவ் வைப் கிடைக்குங்கிற ஒரு நம்பிக்கையில தான் சொல்றோம். என்னடா இந்த கோயிலை பத்தி இவ்வளோ ஹைப் ஏற்றி சொல்றாங்களே எல்லாம் நினைக்கணும். எங்களுக்கு நடந்ததை நாங்கள் அனுபவிச்சு சொல்றோம். அதனால அதை எங்களை மாதிரி நீங்களும் ஏதோ ஒரு வகையில பயன்பெறணுமே அப்படின்னு சொன்னதுதான்.
இந்த இந்த பரிகாரத்துக்கு பாத்தீங்கன்னா நீங்க ஒண்ணும் பண்ண வேணாம். நீங்க அந்த கோயிலுக்கு போயிட்டீங்கன்னா, நாகப்பட்டினம் மாவட்டமா திருப்பாம்பரம்னு சொல்லிட்டு அந்த கோயில் எப்படி நீங்க உங்க ஊர்ல இருந்து நீங்க எந்த மாதிரி போகணுன்றதை மட்டும் விசாரிச்சுட்டு போயிட்டீங்கன்னா அவங்களே சொல்லுவாங்க.
ஆமா.
பரிகாரத்துக்கு தேவையான எல்லாமே அங்க வாசல்ல விக்குது. ஏதோ ஒரு நாகம் வந்து வெள்ளி கலர்லயா ஏதோ ஒண்ணு இருக்கும், அதெல்லாம் வச்சு பண்ணுவாங்க. அந்த ஞாபகம் இல்லை எனக்கு சரியா, நானுமே பண்ணியிருக்கேன். அந்த மாதிரி எல்லாமே அங்க சொல்லிடுவாங்க.
அதுதாங்க இந்த கோயில் பத்தி எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்லிட்டேன். அடுத்தது ஒரு சில பேர் கமெண்ட்ல கேட்டிருந்தாங்க. இப்போ ஆக்சுவலாக இந்த விளாகே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, அண்ணா அண்ணா அண்ணி நீங்கள் நல்லா பண்ணுறீங்க, சுற்றி போடுங்க. ஆமாம், சொல்லப்போனால் இது கமெண்ட்டுக்கான விளாக் தான் இது.
கமெண்ட்டுக்கான ஒரு வீடியோ தான், கமெண்ட்டுக்கு ரிப்ளை பண்றதுதான்.
ஆமாம்,
ஒரு சில கமெண்ட் பாத்தீங்கன்னா நம்ம வந்து அதுல என்னதான் ரிப்ளை பண்ணாலும் சில பேருக்கு புரியாது. இன்னொன்னு லென்த்தா நம்மளால அதுல டைப் பண்ணி ஒண்ணு நம்ம பண்ணோம்னாலும் அது யாருக்கும் புரிய போறது இல்ல.
எல்லா கமெண்ட்டுக்கும் எலாபரேட் பண்ணி ரிப்ளை பண்ண முடியாது இல்லையா?
ஆமா,
ஸோ அதனால தான் ஒரு ஸ்பெசிஃபிக்கான கமெண்ட்டை மட்டும் சூஸ் பண்ணி மொத்தமாக நாங்கள் வந்து இப்போ அதுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறோம். என்ன அண்ணா என்ன வேலை செய்கிறாங்க அப்படின்னு கேட்டாங்க. நான் இங்கே லோக்கலில் HDFC பேங்க்கில் சேல்ஸ் டெவலப்மெண்ட் மேனேஜராக இருக்கிறேன். இன்னொன்று, இந்த வேலை இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நான் RTO ஆஃபீஸில் ஒரு கான்ட்ராக்ட் பேசிஸில் ஒர்க் பண்ணுவேன். நான் கார் வச்சுட்டு அது மூலயமா ஒரு ட்ராவல்ஸ் மாதிரி தான் வச்சுட்டு இருந்தேன். அது இல்லாமல் ஒரு வேலைக்கு போகணும் அப்படின்னதுக்கு காரணமே என் லக்ஷ்மி தான். லக்ஷ்மி வந்ததுக்கப்புறம் தான் எனக்கு இந்த வேலையே கிடைச்சிது. இதை சொல்ல போனால் என் சொந்தக்காரங்கெல்லாம் நிறைய பேர் நினைப்பாங்க, இவ்வளோ நாள் பொறுப்பு இல்லாமல் இருந்தான் இப்போ பொறுப்போட போயிட்டான்னு. இதையுமே அவங்க எல்லாம் பார்த்துட்டு இருக்கிறாங்க, என்ன நினைக்கிறாங்களோ ஏதோ. ஆனால் என் மனசில் உள்ளதை நான் சொல்கிறேன். இந்த வேலைலாம் கிடைக்கிறதுக்கு காரணம் என் லக்ஷ்மி. கிடைக்கிறதுக்கு காரணம்னா ஃபேமிலின்னு ஆயிடுச்சு இல்லையா, அதுக்கப்புறம் நம்மளும் ஒரு பொறுப்பான ஒரு சுச்சுவேஷனில் போய் உட்காரணும் அப்படிங்கிற காரணம் தான். அடுத்தது பார்த்தீங்கன்னா
பேசுங்க ஏதாவது. அடுத்து அவ்வளோதான். வேற என்ன?
இதை கட் பண்ணிட்டியா?
அந்த கமெண்ட் தான். வேற என்ன கமெண்ட் வந்திருந்தது? இதை பத்தி கேட்டிருந்தாங்க. அப்புறம் கண்டிஷ்டி விழுந்துரும், சுத்தி போட்டுக்கோங்கன்னு நிறைய பேர் வந்து எங்க மேல இருக்க அன்புல சொன்னாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நிறைய பேர் வந்து கொஞ்சம் உரிமையா சொன்னாங்க, இந்த மாதிரிலாம் போட வேணாம், நீங்க 2 பேரும் வீடியோல வர வேணாம், டிஸ்டி விழுந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு. அது எல்லாமே 100% உண்மைதான். எனக்கு பர்சனலா நம்ம யூடியூபரே ஒரு சில சிஸ்டர்லாம் வந்து எனக்கு ரொம்ப எப்படி சொல்றது, ரொம்ப க்ளோஸாக வந்து சரி இந்த மாதிரி நீங்கள் பண்ண வேணாம் அப்படின்லாம் நிறைய பேர் சொன்னாங்க, அட்வைஸாகவும் சொல்லியிருந்தாங்க. பட் இருந்தாலுமே நம்ம எல்லாத்துக்குமே வந்து பயந்துட்டு இருக்க முடியாதுல்ல. நம்ம கையில தான் இருக்கு எதுவாக இருந்தாலும். நம்ம எல்லாத்துக்குமே ஐயோ இதுக்கு பயந்துட்டு இது கண்ணு விழுந்துருமோ அது கண்ணு பட்டுருமோன்னு நம்ம யோசிச்சோம்னா அப்போ நம்ம லைஃப்ல எதுவுமே பண்ண முடியாது. அதனால சில விஷயத்துக்கு வேற வழி இல்லை, நம்ம அதை பண்ணி தான் ஆகணும் அப்படிங்கிறத.
ஆனால் ஒன்றுங்க, கந்திஷ்டி நல்லாவே வேலை செஞ்சுது.
எனக்கு
சின்னதாக வந்து எங்களுக்குள்ள ஒரு சண்டைலாம் வர மாதிரிலாம் இருந்துச்சு. சண்டைனா பெருசாலாம் இல்லை. ஸோ நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, அண்ணன் அண்ணி அப்படிங்கிற ஒரு உறவு முறையோட சொல்கிறீங்க. அண்ணன் அண்ணி சண்டை போடாமல் இருக்கணும்னு சொல்லிட்டு எங்களுக்காக நீங்களும் ஒரு ப்ரே பண்ணிக்கோங்க. நான் சண்டை போட மாட்டேன், சண்டை போட்டாலும் நான் அடங்கி போயிடுவேன், ஏன்னா என்னை பற்றி எனக்கு தெரியும். இருந்தாலும் எங்களுக்காக நீங்கள் ஒரு ப்ரே பண்ணிக்கோங்க. நல்லா இருக்கணும், சந்தோஷமாக இருக்கும். உங்கள் பிளெஸ்ஸிங்ஸே போதும்.
அது எல்லாரும் அது பொதுவாகவே எல்லார் லைஃப்லயும் இருக்கிறது தான். ஒரு அந்த டிஸ்டியோட வெளிப்பாடு தான். எனக்கெல்லாம் வந்து இப்போ கண் திருஷ்டி ஆயிடுச்சுன்னா நல்லா தெரியும். மயக்கம் வரும், வாமிட் வர மாதிரி இருக்கும், வயித்தை போட்டு பெரட்டும், எதுவுமே பண்ண முடியாது. ஒரு மாதிரி வித்தியாசமான ஒரு ஃபீல் இருக்கும். அது எனக்கு நல்லாவே இருக்கும். ஒரு சின்னதாக ஒரு ட்ரெஸ் பண்ணாலும் சரி, அது என்னமோ தெரியல, சின்ன வயசுலேருந்தே அப்படிதான். அதுக்காக ஆனால் நம்ம எல்லாத்துக்கும் யோசிச்சுட்டு இருக்க முடியாதுல்ல, என்னடா இதுக்காக இப்படிதான் இருக்கணும் அப்படிதான் இருக்கணும் நம்ம நினச்சிட்டு இருந்தோம்னா நம்ம லைஃப்ல அப்புறம் எதுவுமே பண்ண முடியாது. அதனால சரி நீங்க கேட்டீங்கல்ல, அதுக்காக தான். அதுக்கு என்ன பண்ண முடியும், அதுக்கு ஏத்த மாதிரி ஏதாவது நம்ம பண்ணிக்க வேண்டியதா, சுத்தி போட்டுக்கிறது அந்த மாதிரி ஏதாவது செஞ்சுட்டு தான் இருக்கணும், வேற வழி இல்லை.
இன்னொன்று நான் சொல்லணும். ரீல்ஸ் நான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணேன். நிறைய நல்ல ரெஸ்பான்ஸ், எல்லாமே பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸு. உங்கள் எல்லாருக்கும் முதல்ல நான் நன்றி தான் தெரிவிச்சுக்கணும். ஏன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஏதோ ட்ரை பண்ணேங்க, அவ்வளோதான். மற்றபடி இது இப்படி பண்ணணும் இப்படி பண்ணணும் ரொம்ப பர்ஃபெக்டாக பண்ணணும்லாம் கிடையாது. எனக்கு தெரிஞ்சதை பண்ணேன். இதுக்கு எனக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் கைடன்ஸ் பண்ணது எல்லாமே லக்ஷ்மி தான். என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கொடுத்த கமெண்ட்ஸ் எல்லாமே வந்து நான் நல்ல விதமாக எடுத்துக்கிறேன்.
உண்மையா ஒண்ணு சொல்லட்டுமா, இவங்களுக்கு பண்ண வருது வரலங்கிறதெல்லாம் ரெண்டாவது தான். அவங்களுக்கு வருது, பர்ஃபெக்டாவே பண்றாங்க எனக்கு தெரிஞ்சு. ஆனா அதெல்லாம் தாண்டி ஒரு விஷயம் என்னன்னா, உங்களோட கமெண்ட்ஸ், உங்க கமெண்ட்ஸ் எல்லாம் பார்த்துட்டு என்ன இப்படிலாம் சொல்றாங்கடி, என்ன இப்படிலாம் சொல்றாங்க, ஏ அப்ப நல்லா தான் நான் நல்லா பண்றேனா, என்ன எல்லாரும் இவ்வளோ இதா பேசுறாங்க, இவ்வளோ பாசமா பேசுறாங்க, அண்ணன்றாங்க அண்ணின்றாங்க, என்ன இப்பதான்.
நானே எனக்கே ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியாக இருந்தது. ஒரு சில பேர் அக்கா மாமா மாமாவை பார்த்துக்கோங்கலாம் சொல்கிறாங்க. ஐயோ வேற லெவலுங்க நீங்களா, உங்கள் சப்போர்ட் தான்.
அதனாலயே இவங்களுக்கு இப்ப இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு. எனக்கு முன்னாடி கேமரா எடுத்து வை, நம்ம ஏதாவது பேசலாம் அப்படின்றாங்க.
ஆமாம், உண்மை அதுதான். எப்படின்னா எனக்கே ஒரு ஆர்வம் வந்துருச்சு. சரி, நம்ம சொந்த பந்தம் தானே, அவங்க முன்னாடி நம்ம என்ன நடிக்கவா போகிறோம்? இதோ இப்போ பேசிகிட்டு இருக்கேன் இல்லையா, இதுவுமே என் மனசுலேருந்து பேசுகிறேன் நான். ஏன்னா உங்களோட கமெண்ட்ஸ்லாம் வந்து வேற லெவல். நீங்கள் என்ன சொல்ல, நீங்கள் என்ன பண்ணாலும் உனக்கு சப்போர்ட் பண்ண நாங்கள் இருக்கோம் அப்படிங்கிறீங்க பார்த்தீங்களா? உண்மையிலே சூப்பருங்க, கிரேட்டுங்க. நீங்கள் இன்னும் மேலே மேலே ரீல்ஸ் பண்ணணுன்றதெல்லாம் ஒரு தாட் இருக்குது. என்ன மாதிரி பண்ணலாம், எப்படி பண்ணலாம், என்ன கண்டென்ட்டுங்கிறத கூட நீங்களே சொல்லிக் கொடுங்களேன். ஏன்னா நீங்கள் சொல்கிற அந்த கமெண்ட்டை வச்சு தான் நாங்கள் எல்லாமே ட்ரை பண்ணிகிட்டு இருக்கிறோம். ஒரு சில பேர் சொல்லுவாங்க, விஜயகாந்த் சார் சன் மாதிரி இருக்காங்க, விஜயகாந்த் சார் பாட்டெல்லாம் பண்ணுங்க.
அப்புறம் அதை நான் சொல்லணும்னு நினைச்சேன், விஜயகாந்த் சாரோட பையன் மாதிரி இருக்காங்கன்னு சொன்னதும் அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் நான் போயிட்டு பார்த்தேன்.
நல்ல வேலைங்க அவரு கேட்கல இதை. அவர் கேட்டுதான் என்ன இருக்கும்.
இல்ல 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 அப்படிதான் இருந்தாங்க, அந்த சாயல் தான் இருந்துச்சு. நான் அதுக்கப்புறம் தான் நீங்கெல்லாம் உண்மையா நான் கூடவே இருக்கேன், எனக்கு அந்த ஃபீல் வந்ததே இல்லை ஒரு நாள் கூட. ஏன்னா நான் அவங்கள அதிகமா பார்த்ததில்ல, அவங்க நீங்க சொன்னவங்கள. அப்புறம் இப்போ போயிட்டு நானும் சர்ச் பண்ணி பார்க்குறேன், ஆமா கொஞ்சம் அந்த சாயல் இருக்க தான் செய்யுது அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் நானும் யோசிச்சேன், நீங்க கரெக்டா அப்படி பார்த்ததும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி.
ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு நாங்கள் எங்கள் மனசில் உள்ளதை நீங்கள் கேட்டதுக்கு, இந்த கமெண்ட்டுக்கு, இதுக்கு ஏற்ற மாதிரி பேசணும் நாங்கள் சொல்லணும்னு நினச்செல்லாம் சொல்லிட்டோம். இன்னும் ஒரு சில பேர்லாம் கேட்குறாங்க, நீங்கள் லவ் மேரேஜா, சொந்த ஊரா, உள்ளூரா, அண்ணன் வந்து ஃபஸ்ட் மேரேஜா, செகண்ட் மேரேஜா, இதெல்லாம் கேட்குறீங்க. கண்டிப்பாக இதை பற்றி நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறோம்.
இதெல்லாம் நெக்ஸ்ட் வீடியோல நம்ம பார்க்கலாம். ஏன்னா இதுக்கே பார்த்தீங்கன்னா இங்க 10 நிமிஷத்தை தாண்டிடுச்சு. இதுக்கு மேல போட்டோம்னா ரொம்ப லென்த்தா போயிடும்.
உங்களுக்கும் பார்க்க பொறுமை கிடையாது.
ஆமா, போர் அடிக்கும், ரொம்ப நேரம் நம்ம மூஞ்ச பார்க்க முடியாதுல்ல.
10 ஆமாம், நம்ம மூஞ்சல ஏன் மூஞ்ச.
ஏன் மூஞ்சிதான் யாருக்கா இருந்தாலும் ரொம்ப நேரம் ஒருத்தவங்க பேசிட்டே இருக்காங்க, அடுத்தடுத்து ஆங்கிள் மாறுது, வேற ஏதாவது ஒரு விஷுவலா இருக்குன்னா பாக்குறதுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும், இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும்.
சரி.
உட்காந்து பேசுறத விட கடுப்பா இருக்கும்.
இன்னொன்று, நீங்கள் இதுக்கு முன்னாடிலாம் லக்ஷ்மியோட ஃபுல் விளாக் தான் பார்ப்பீங்க. போகிறது வர்றது, கூட்டுறது, பெருக்கிறது, சமைக்கிறது அப்படின்னு. உட்காந்த இடத்துல பேசுறது அப்படின்னா தொடர்ந்து இதே பண்ணிட்டு இருந்தால் உங்களுக்கும் போர் அடிச்சிடும் இல்லையா? ஸோ எல்லாமே கலந்துருக்கும். இப்போ பேசுகிறோமா, அடுத்து ரீல்ஸ் பண்ணுறோமா, அடுத்து திரும்ப விளாக் போகிறோமா, அடுத்தது ஒரு சமையல் குறிப்பு மாதிரி போகிறோமா, இது எல்லாமே கலந்துருக்கும். எல்லாத்துக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான். உங்களோட சப்போர்ட் இருக்கிற வரைக்கும் நாங்கள் நல்லா இருப்போம். எல்லா சப்போர்ட்டுக்கும் நன்றி. திரும்ப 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 நான் இதை ஒன்றை மட்டும்தான் சொல்கிறேன். ரொம்ப நன்றி எல்லாருக்கும். பாய்.
பாய்.